dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பட்டுக்கோணம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மோட்டுப்பட்டி கிராமத்தில் காட்டாறு ஒன்று செல்கிறது. அந்த ஆற்றை நம்பி சுமார் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இதில் 29 குடும்பங்களை சேர்ந்த நபர்கள் ஆற்றின் வழிப்பாதைகளை ஆக்கிரமிப்பு செய்து ஆற்றில் மாட்டுக் கொட்டகை மற்றும் விவசாய பயிர்களை பயிர் செய்து உள்ளனர். இந்த நிலையில் ஆற்றில் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக உள்ளதால் மழை காலங்களில் ஆற்றில் வெள்ள நீர் செல்லாமல் அருகில் உள்ள விவசாய நிலங்களில் வெள்ள நீர் புகுந்து பயிர்களை பாதித்து வருகிறது. இந்த நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என சுமார் 20க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர் வருவாய்த்துறையினருக்கு மனு அளித்திருந்தனர். அதன்படி இன்று வருவாய்த்துறையினர் ஆற்றின் ஆக்கிரமிப்பு பகுதிகளை அளவிடச் சென்று அளவிடும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஆற்றில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட மாட்டு கொட்டகையை அகற்று சென்றபோது கொட்டகையின் உரிமையாளர் தற்போது என்னால் கொட்டகையை எடுக்க முடியாது, ஆகையால் நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள் என கூறி அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனை அடுத்து அதிகாரிகள் ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் பாதியிலேயே பணிகளை நிறுத்திவிட்டு சென்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மோட்டுப்பட்டி கிராமம், பட்டுக்கோணம்பட்டி பஞ்சாயத்து, பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக், dharmapuri டிஸ்ட்ரிக்ட். பார்த்திங்கன்னா எங்கள் வயலை சுற்றி பார்த்திங்கன்னா நீர்நிலை ஓடை பரம்பரை பரம்பரையாக ஓடிக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து இது ஒரு 3 தலைமுறையாக எங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னாச்சுன்னா நாளடைவில் ஒரு 29 குடும்பம் வந்து அந்த ஓடையை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அது வந்து பரம்பரையாக மாட்டு ஓணி பாதையாக தான் இருந்தது. இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணது ஓடை எல்லாமே சுருங்கி தண்ணி வர வழி இல்லாத குட்டை மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாங்களும் இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகிட்டையும் இங்கே இருக்கிற மக்கள்கிட்டையும் கேட்டோம். எங்களை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு 20-30 குடும்பம் இருக்குது அந்த ஓடையை நம்பி. அந்த ஓடையை நம்பி விவசாயம் செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 100 ஏக்கர் இருக்கும். அந்த 100 ஏக்கருக்குமே விவசாயம் பண்ணுறதுக்கு வழிப்பாதையோ இல்லை விவசாயம் பண்ணி வண்டி பொருள் வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கோ எங்களுக்கு எந்த ஒரு தடை வசதியும் இல்லை. ஏன்னா அந்த 29 பேரும் அதை அந்த வழிப்பாதையை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. இதை நாங்கள் அரசுக்கிட்ட பல முறை போய்ட்டு முறையிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபார்ம் 6 ஃபார்ம் 7 வரைக்கும் கொடுத்து இங்கே வந்து எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கான டேட்டும் இன்றைக்கி நிர்ணயம் பண்ணாங்க. இன்றைக்கி ஆக்கிரமிப்பை அகற்றுறதுக்கு ஜேசிபிலேருந்து விவோ, ஆர்ஐ சார், பிடிஓ சார் எல்லாமே வந்தாங்க. வந்து ஆக்கிரமிப்பை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு தனி நபராக வந்து ஒரு ஓடையில் இருக்கிற கொட்டாயை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாரு. இப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 29 பேருமே வந்து ஒன்றா சேர்ந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எங்களது யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த ஓடையை ஆக்கிரமிப்பை அகற்றுனா தான் இங்கே இருக்கிற நீர்நிலையும் வெளியில் போகும், இல்லை இங்கே இருக்கிற பயிரும் நாசமாகாமல் இருக்கும். அதனால் அரசு தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா பல குடும்பம் இதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு விவசாய பொருள் வெளியே வர முடியல. இதனால் எங்களுக்கு அரசாங்கத்துக்கும் பயங்கர நஷ்டம். விவசாயம் பண்ண முடியாமல் எம்டி கரம்பாக விடுறதுக்கும் எங்களுக்கும் நஷ்டமாக தான் இருக்குது, மன உளைச்சலாகவும் இருக்குது. அதனால் அரசு தான் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.